வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாஸ்து பூச்செடிகளில் வாடாமல்லி முக்கியமானது. தோட்டத்தில் எந்த செடி பூக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த வாடாமல்லி செடிகள் தொடர்ந்து பூக்களை பூக்கிறதோடு ஒரு வாரம் ஏன் பத்து நாள் வரையும் காயாமல் இருக்கிறதுனால எங்கள் தோட்டத்துலேயும் எப்போதும் பூக்கள் இருக்கும்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். பெரும்பாலான பூச்செடிகள் ஒவ்வொரு வருஷமும் அதோட சீசனுக்கு தான் பூக்கும். ஆனால் இந்த வாடாமல்லி செடிகள் வருஷம் முழுவதும் பூக்கக்கூடியது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வாடாமல்லி செடிகளில் செர்ரி ரெட், ஒயிட், பிங்க், வயலட்னு நாலு வண்ணங்களில் பூக்கக்கூடிய வாடாமல்லி செடி எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குது. இந்த ரக வாடாமல்லி செடிகள் நாற்றுக்களாக இருக்கும்போதே பூக்க ஆரம்பிக்கும். அதாவது அஞ்சு அங்குலம் அல்லது ஆறு அங்குலம் உயரம் வளர்ந்தவுடன் இதன் பூக்களை பூக்க ஆரம்பிக்கும். செடிகள் வளர வளர பூக்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து ஒரே செடியில் பல நூற்றுக்கணக்கான பூக்களையும் பூக்குது. இந்த செடியில் பாருங்கள், இதில் எவ்வளவு பூக்கள் பூத்திருக்கு. இந்த வாடாமல்லி பூக்கள் பெருசாகவும் நீண்டும் வளர்ந்திருக்கும். நம்ம மாடி தோட்டத்திலிருந்து விதைக்கு எடுத்து வச்ச சில பூக்களை பாருங்கள். ஒவ்வொன்றும் ரெண்டு அங்குலம் நீளம் இருக்குது, அதற்கேற்ற தடிமனும் இருக்குது. இந்த மாதிரி பூக்களை விதைக்கு எடுக்காமல் சில நேரங்களில் பறிக்காமல் விடும்போது பூக்கள் உதிர்ந்து கீழே விழுந்துடும். அப்படி விழும் பூக்கள்ல இருந்தும் இந்த மாதிரி நாற்றுக்கள் முளைச்சி வரும். எங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கீழே விழும் விதைங்க மழை தண்ணியில் தோட்டத்தின் மற்ற பகுதிகளுக்கும் போகும்போது அங்கேயும் இந்த மாதிரி வாடாமல்லி செடிகள் முளைத்து வளரும். இதை பாருங்கள், சிமெண்ட் தரை போட்ட மாடி தோட்டத்தில் வாடாமல்லி செடிகள் முளைச்சி வளருது. இதே போல் வாடாமல்லி செடி வைத்துள்ள தொட்டியை சுற்றிலும் உள்ள மற்ற தொடியில் மற்ற தொட்டிகள்லையும் இந்த வாடாமல்லி செடிகள் விழுந்து கொத்து கொத்தாக நாற்றுகள் உருவாகி வளருது.
இந்த வாடாமல்லி செடிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை நாம் அதை வளர்த்து விட்டால் அது பல தலைமுறைக்கும் தொடர்ந்து நம்ம தோட்டத்தில் விதைகள் விழுந்து முளைச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதோட பூக்கள் வாடாமல் தொடர்ந்து தோட்டத்திற்கு அழகு சேர்க்கிறதுனாலும் இதோட இலைகள் மற்றும் வேர்கள் மருத்துவ குணம் கொண்டதுனாலும் இதை அனைவரும் வளர்க்கலாம். இத்தகைய தரமான வாடாமல்லி செடிகளை வளர்க்க உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலோ மற்றும் இதன் விதைகள் தேவைப்பட்டாலோ நீங்கள் எங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வாடாமல்லி ஒரு கலர் விதை பாக்கெட்டு அறுபது ரூபா விலையில் இந்தியா முழுவதும் நாங்கள் பதிவு தபாலில் அனுப்பி வைக்கிறோம். மேலும் இந்த பதிவு தபாலுக்கு நீங்கள் பணம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த வாடாமல்லி விதைகள் பற்றி மேலும் உங்களுக்கு விவரம் தேவைப்பட்டால் nine one five zero five nine five nine double two என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.